Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Cholamandalam investment and finance company. Subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் அவைட் டேர்ன் அரவுண்ட் கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Low financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்போதுன்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதே சமயத்தில் பிஇ வந்து இருபத்தி எட்டுக்கு வந்துருச்சு. பிபிஐ அஞ்சு புள்ளி ஏழு வந்திருக்கு. இப்போ இவங்க இபிஎஸோடைய டிடிஎம் ட்ரெண்டு வந்து அப்படியே மெயின்டைன் ஆனாலோ இல்லாட்டி குறைஞ்சாலோ இது பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே கொண்டு வரணும். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் முப்பத்தி ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தி அஞ்சு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, அஞ்சு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது இருபத்தஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ முப்பத்தி நாலு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ ஐநூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு இருபது கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் இருபது பைசா கூடி பதினோரு ரூபா ஐம்பது பைசான் இருக்கு. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்து இவங்களுக்கு வந்து இந்த குவார்ட்டர்ல இருந்து ஃபுல்லாகவே நம்ம எடுத்துக்கலாம். பதிமூணு குவார்ட்டருமே நம்ம எடுத்துக்கலாம். நடுவில் ஒரே ஒரு சின்ன ஸ்லிப் தான். பதிமூணு குவார்ட்டர்லையும் இந்த குவார்ட்டரில் மாத்திரம் ஒரு ஐம்பது பைசாவை தவிர்த்து பாக்கி எல்லா குவார்ட்டர்லையும் பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது. இதே ட்ரெண்டு கொஞ்சம் கண்டினியூ ஆகிக்கிட்டே இருந்துச்சுன்னா இது மேலே போகிறதுக்கு ஏறிக்கிட்டே இருக்கும். எப்போ இந்த ட்ரெண்டு வந்து கம்மி ஆகுதோ அப்போ ஸ்டாக்னேட் ஆனாலும் சரி கம்மியானாலும் சரி நமக்கு வந்து கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். எம்எஃப் தன்னுடைய இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஐம்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நம்ம வந்து சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு இபிஎஸ்ஸை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறது வந்து எப்படி பண்ணுறோம்னா நம்ம E P S divide by four average தான் எடுக்கிறோம். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு நமக்கு நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஒம்பது, அதுக்கு அடுத்த குவார்ட்டருக்கு நாற்பத்தாறு புள்ளி தொண்ணூற்றி எட்டுன்னு நாற்பத்தி ஏழுக்கு வருது. இப்போ ஆல்ரெடி இவங்க வந்து நாற்பத்தி அஞ்சு கிட்டக்க எடுத்துட்டு எடுத்துட்டாங்க. இது இந்த குவார்ட்டரோட இது. அடுத்த குவார்ட்டருக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது. அடுத்த குவார்ட்டருக்கு இன்க்ரிமெண்ட் ட்ரெண்டில் தான் இருக்குது. அப்படிங்கும்போது இந்த குவார்ட்டருக்கு ஒரு சின்ன புஷ்அப்போ இல்லாட்டி இந்த ரேஞ்சுக்காவது, இந்த ப பழைய ரே ரேட்டுக்கும் இதுக்கும் ஒரு ரூபா தான் வித்தியாசம், அந்த ரேஞ்சுக்காவது இது வந்து ஒரு புஷ்அப் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கரெக்ஷன் வருதாங்கிறதையும் நம்ம செக் பண்ணணும். அந்த வகையில் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸோட எஸ்டிமேஷன் பதினொன்று புள்ளி நாற்பத்தி அஞ்சு நம்ம போட்டதுக்கு பிறகு, ஏன்னா இந்த இதுக்கு உண்டானதுல இவன் ஓரளவுக்கு வந்துட்டான். அதனால இப்போ இதுக்குள்ளே இருக்கக்கூடிய லெவல், ஏன்னா கரெக்ஷன் பண்ணி இறங்கிட்டு வந்துட்டான். அங்கேயே மேலே இருந்தான்னா இப்படியே நம்ம மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். இவன் கரெக்ஷன் பண்ணி கீழே இறங்கி இருக்கிறதுனால அங்கேருந்து நமக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நான் வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸோட எஸ்டிமேஷன் என்னவோ அதை நான் போட்டுட்டேன். போட்டதுக்கு பிறகு இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னாக்கா நமக்கு இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நான் மார்க் பண்ணுறது இங்கேருந்து மார்க் பண்ணியிருப்பேன். இருந்தாலும் ஆர் ஒன் வந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, ஆர் டூ ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தாறு, ஆர் த்ரீ வந்து தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழுக்குன்னு இருக்குது. ஆனால் இது இந்த அளவுக்கு போக போகுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். பிளாஸ்டில் வந்து என்ன சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்துக்கான ஸ்கோப் இருக்குது. அது வந்து இது வந்து பார்த்தோம்னா குவார்ட்டர்லிக்கு குவார்ட்டர்லி வராது. இது வந்து ஒரு நாலு, ஆமாம் குவார்ட்டர்லி குவார்ட்டர்லி தான், அது டிடிஎம்க்கு வர்ற மாதிரி தான் இது வரும். ஸோ இப்போ ரெண்டாயிரத்துக்கான ஸ்கோப் இருக்குது. ஆனால் இந்த குவார்ட்டரில் நடக்குமா இல்லாட்டி ஃபோர்த் கம்மிங் ஜூலை ஆகஸ்ட்டில் நடக்குமாங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, இப்போ நமக்கு இந்த குவார்ட்டரில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நம்ம மார்க் பண்ணுவோம். சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இதோட ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ப்ரைஸுங்கிறத நம்ம குழப்பிக்க வேண்டாம். ஸ்டார்ட் ப்ரைஸ்க்கு வரவே இல்லையே அப்படின்னுலாம் இல்லை. ப்ரைஸ் இங்கேருந்து சுழற்சி ஆரம்பிச்சிருக்கும், மேலே போயிட்டு கரெக்ஷன் வந்துட்டு திருப்பி மேலே போய்கிட்டு இருக்கு, திருப்பி இங்கே வரணும்னு அவசியம் இல்லை. சரி, இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னால் ஆர் டூ ரேஞ்சுக்கு வந்து தொட்டுட்டான். தொட்டுட்டு ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டான். மிட் பாயிண்ட்டை உடச்சிட்டு ஆர் ஒன்னோட மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்திருக்கிறான். வந்துட்டு இப்போ திருப்பி மேலே ஏறுறான். இவனுக்கு கீழே இறங்கினா என்னென்னலாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆர் ஒன்னோடைய பாட்டம் லைன் வந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு, அதை உடைச்சான்னா மிட் பாயிண்ட் லெவல் ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு. அதுக்கும் கீழே வந்தான்னாக்க இந்த குவார்ட்டருக்கு நம்ம கீழேருந்து ஜெனரேட் பண்ணி கொண்டு போகிறோம் போது இந்த இதோட பிரேக் பாயிண்ட்டு எண்ணூற்றி முப்பதுலேருந்து தொள்ளாயிரத்தி எழுபது. நம்ம பிரேக் பாயிண்ட்டை இங்கேருந்து நம்ம எடுக்கலை, இங்கேருந்து தான் கீழேருந்தே எடுத்துகிட்டு கொண்டு போகிறோம். ஸோ இப்போ இப்போ இவனுக்கு என்னன்னாக்க டவுன் ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ ஆகுதுன்னு வச்சுக்குவோமே. டவுன் ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் என்னென்னலாம் வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல வந்து நம்ம இங்கே ஆங்கிள்லேருந்து பார்ப்போம். நாற்பத்தஞ்சு டிகிரி நாற்பத்தஞ்சு டிகிரிக்கு நம்ம போட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க இவன் வந்து என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தா பேத் போடுவோம். இப்போ இவன் இந்த மிட் பாயிண்ட்லேருந்து மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கிறான். ஏழ ஏற ஆரம்பித்த உடனே இந்த மிட் பாயிண்ட்டோட இந்த நாற்பத்தஞ்சு டிகிரி இது வந்து நமக்கு ஃபிட் ஆகுது. இந்த நாற்பத்தஞ்சு டிகிரி லைனோட ஸ்லோப் லைனோட ட்ரெண்ட் லைன் இல்லை, இது ஸ்லோப் லைனோட ரெண்டு எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம், ட்ரெண்ட் லைன் ஸ்லோப் லைன். இது வந்து கரெக்டாக மிட் பாயிண்ட்டோட வருது. இங்கேருந்து இவன் ரிவர்ஸ் எடுத்தான் அப்படின்னு சொன்னால் ஒன்று இந்த பாட்டமில் சப்போர்ட் எடுக்கணும், அப்படி இல்லைன்னா இந்த மிட் பாயிண்டில் சப்போர்ட் எடுக்கணும். அப்படியே க்ளோஸ் ஆகிக்கிட்டே இருக்கும்.
அப்படி இல்லைன்னா பிரேக் பாயிண்ட்டோட டாப்பில் சப்போர்ட் எடுத்துட்டு இங்கேருந்து ஒரு புஷ்அப் கொடுத்து டேர்ன் ஆனான்னாக்க பிரேக் பாயிண்ட்டு நமக்கு மிட் பாயிண்ட் தான் பிரேக் பாயிண்ட்டாக மாறும். அப்படியே இவன் வந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி மேலே போகும்போது எகைன் திருப்பி R one, R two, R three இந்த லெவலில் தான் திருப்பி மேலே ஏறும். ஏற்கனவே நடந்து அதை விட்டுறணும். இப்போ திருப்பி புதுசாக இந்த லெவலில் தான் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ரீவியஸ் ஹையை உடைச்சான்னா ஆர் த்ரீக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆர் த்ரீயோட ரேஞ்சு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. நான் இந்த ப்ரைஸ் ரேஞ்சை ரீகால் பண்ணிடுவோம். பிரேக் பாயிண்ட் எண்ணூற்றி முப்பதுலேருந்து தொள்ளாயிரத்தி எழுபது, அது ஆல்ரெடி நடந்துருச்சு ஆல்ரெடி நடந்துருச்சு. மிட் பாயிண்ட் ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆர் ஒன்னோடைய ரேஞ்சு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, ஆர் டூவோட ரேஞ்சு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி அஞ்சு, ஆர் த்ரீயோட ரேஞ்சு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அந்த ரேஞ்சுக்குள்ளே நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இவன் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்து பார்த்த மாதிரி இந்த நாற்பத்தஞ்சு டிகிரியிலேயே டவுன் ட்ரெண்டு லீட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த சைடு வந்து இந்த தொள்ளாயிரத்தி எழுபதோ எண்ணூற்றி முப்பதுலேயோ இது அடி இது வந்து டேர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ட்ரெண்ட் லைனும் இதே ரே ரேஞ்சில் தான் வரும். இது ஒரு பார்ட்டு. சரி, இப்போ இவன் வந்து இதை உடைக்கிறான்னு வச்சுக்குவோம். இந்த மிட் பாயிண்ட் உடைக்கிறான், இந்த ட்ரெண்ட் லைனையும் உடைக்கிறான். அப்படி உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க என்னென்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இவன் வந்து இதை உடைக்கிறான்னு வச்சுக்குவோம். இதை உடைச்சான்னா இந்த சைடு இந்த ஆர் டூவோட பாட்டம் வரைக்கும் போகிறான்னு வச்சுக்குவோம். இந்த பாட்டம் வரைக்கும் போனான் அப்படின்னு சொன்னோம்னாக்க என்ன ஆகும், நமக்கு ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆகும். அந்த பாட்டமோட அவன் திரும்புகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகாட்டியும் கூட ஓரளவுக்கு இது வந்து மேட்ச் ஆகும். அப்படி வந்துச்சுன்னா இந்த ஹெட் அண்ட் ஷோல்டரோடைய ட்ரெண்ட் லைன்லேயே தான் இவன் போய்கிட்டு இருப்பான். இந்த ஹெட் அண்ட் ஷோல்டருடைய ட்ரெண்ட் லைனில் போவான். இல்லாட்டி சரக்குன்னு கீழே இந்த இடத்துல இறங்கிட்டு இப்படி கட் பண்ணி மேலே கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் கரெக்டாக ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இது எங்கே you turn அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம்னா, ஏன்னா இந்த பாயிண்ட்டை வந்து கடந்துருச்சு. இந்த பாயிண்ட்டில் வந்து இந்த பாயிண்ட் ஒன்று பாட்டம் லைன் இல்லாட்டி மிட் பாயிண்ட்டு, இல்லாட்டி இந்த சைடு வந்து பார்த்தோம்னா டாப் தொள்ளாயிரத்தி எழுபதுங்கிற இது பிரேக் பாயிண்ட்டோடைய டாப் லைனான டாப் பாயிண்டான தொள்ளாயிரத்தி எழுபது இங்கே வந்து you turn ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் தாண்டி கீழே அப்படியே அடித்து இறங்கிட்டான் அப்படின்னு சொன்னோம்னா தான் நம்ம வந்து பிரேக் பாயிண்ட்டுக்கு நம்ம பார்த்து பார்க்குறோம். ஆனால் மோஸ்ட் க்ளோஸ் வந்து பார்த்தோம்னா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்துடுது. இந்த இது பாட்டம் லைனான ஆயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு, மிட் பாயிண்ட்டு அதோட ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு, இதெல்லாம் ரொம்ப க்ளோஸ் ரேஞ்சுக்குள்ளே வந்துடுது. அதனால இப்படி வந்து டேர்ன் ஆகினா ஆகலாம். இது ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆனால். ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆகலைன்னா ரெகுலராக அவன் ஏறுறபடி ஏறிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதோட நம்ம பார்த்து பார்த்தோம்னாக்க நமக்கு வந்து ஆல்ரெடி இங்கே வந்திருக்கிறான். வந்துட்டு அப்படியே ஒரு சின்னமாக ஒரு கரெக்ஷன் போட்டு இங்கே போயிட்டு இங்கேயே கொஞ்சம் சைடு வேஸ் மாதிரி போகிற மாதிரி போயிட்டு அப்புறம் இதோட மிட் பாயிண்ட்டு, இந்த மிட் பாயிண்ட் ஒரு லெவலில் ஒரு கரெக்ஷன் ஆல்ரெடி எடுத்திருக்கிறான் அந்த லெவலுக்கு. அதை மாதிரி போயிட்டு அப்புறம் இங்கே வரும்போது அப்படியே மேலே ஏறலாம்.
ஒன்று இப்படி தொடலாம், இல்லாட்டி இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறலாம், இல்லாட்டி இது வரைக்கும் கூட ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவன் எப்படி எடுக்க போகிறான்னு தெரியல. நமக்கு எல்லா ஆப்ஷனுக்கும் நம்ம வந்து பார்த்து பா பார்த்துருக்குறோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.